ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. நம்ம வெளி மாநிலத்திலேருந்து வந்து 2015இல் பாகுபலி மிக பிரம்மாண்டமாக தமிழ்லெல்லாம் ஹிட்டாச்சு. நம்ம இன்ன வரைக்கும் அதை கொண்டாடிட்டுருக்கோம். பார்ட் 2 கூடி வந்து பிரம்மாண்டமாக இருந்துச்சு. ஆனால் அதையும் தாண்டி ஒரு தமிழில் ஒரு படம் நம்புவீங்களா? 2015இல் பாகுபலிக்கு முன்னுக்கே 2014இல் கோச்சடையான்னு மிகப்பெரிய மெகா ஹிட் படம் தான் இது. ஆனால் அனிமேஷனில் எடுத்தனால மிகப்பெரிய அளவுக்கு பேசப்படலை. நல்ல கதையையும் திரைக்கதையும் KS Ravikumar இயக்கியிருக்கிறாரு. ஆனால் உண்மைக்குமே இது மிகப்பெரிய பிரம்மாண்டமான படம் தாங்க. பாகுபலியை பார்த்தா பாகுபலிக்கு முன்னுக்கே இது பிரம்மாண்டமாக எடுக்கப்பட்ட படம் என்னை பொறுத்த வரைக்கும். உங்களுக்கு எப்படி கமெண்ட்டில் எப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். அதே மாதிரி தொடர்ச்சியாக நம்ம தமிழ் சினிமாவில் வர்ற ஆயிரத்தில் ஒருவன் இந்த மாதிரி போன்ற படங்களை நம்ம தவற விட்டுக்கிட்டே தான் இருக்கோம். அதையும் சொல்லுங்கள்.
கையில் வாளும் இயற்கையின் கையில் நாளும் சேர்ந்தே சுழன்றது.
தளபதியாக வீரச் செயல்கள் புரிவதால் ஆலோசனை குழுவினர் அனைவரும் ஒருமனதாக ராணாவே தலைமை தளபதிக்கு தகுதியானவர் என்று பரிந்துரை செய்கிறோம் மன்னா.
உங்கள் பரிந்துரை அவசியமில்லை. சிறு வயதிலேயே ராணாவின் திறமையை நன்கு அறிந்தவன் நான். ராணா
கூடாதுன்னு 7 ஆபத்துகளை ஒன்று.
இரண்டாம் பகல் நாம் சோழ தேசம் நோக்கி பிரயாணிக்க உள்ளோம்.
இது குறித்து தாங்கள் விவரிக்கவே இல்லையே.